Praise the Lord. Hallelujah. இந்த காலை வேளையில் உங்கள் யாவரையும் இயேசு கிறிஸ்து நாமத்தில் வாழ்த்துகிறேன். தேவனுடைய வார்த்தையாகிய ஆசீர்வாதம் மன்னா மூலமாய் உங்களை சந்திப்பதை மகிழ்ச்சி அடைகிறேன். சோர்ந்து போகாதிருங்கள். கர்த்தர் ஒவ்வொரு நாளும் தம்முடைய வார்த்தையை அனுப்பி நம்மை தைரியப்படுத்துகிறார். அவர் நம்மை நேசிக்கிறபடினால் அந்த வார்த்தையின் வழியாக நம்மை ஆசீர்வதிக்கிறார். ஆமென். ஆசீர்வதிக்கிற தேவனை நாம் எப்பொழுதுமே நம்பி இருக்க வேண்டும், விசுவாசிக்க வேண்டும். காரணம், நம்முடைய வார்த்தையின் வழியாய் ஆசீர்வதிக்கிறார். ஆமென். அவருடைய கரத்தின் வல்லமை நம்ம நம்மை ஆசீர்வதிக்கிறது. இந்த காலை வேளையில கூட உங்கள் வாழ்க்கையில பல கேள்விகள் இருக்கலாம், பல சூழ்நிலைகள் இருக்கலாம், பல பற்றாக்குறைகள் இருக்கலாம். உங்களை சுற்றிலும் இருக்கிற எல்லா நெருக்கங்களுக்கு அதிலிருந்து விடுதலையாவதற்கு வழி இல்லாமல் இருக்கலாம். சோர்ந்து போகாதிருங்கள். உங்களுக்காக ஒரு தீர்க்கமான வார்த்தையை பேசி கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கிறார். நூற்றி பதினைந்தாம் சங்கீதம் பனிரெண்டாம் வசனத்தை வாசித்து பாருங்கள். கர்த்தர் நம்மை நினைத்திருக்கிறார், அவர் ஆசீர்வதிப்பார். இஸ்ரவேல் குடும்பத்தாரை ஆசீர்வதிப்பார், அவர் ஆரோன் குடும்பத்தாரை ஆசீர்வதிப்பார். அல்லேலூயா. ஆசீர்வதிக்கிற கர்த்தர் தேவ ஜனமாயிருக்கிற உங்களையும் என்னையும், தேவனுக்கு ஊழியம் செய்கிற உங்களையும் என்னையும், தேவனை ஆராதிக்கிற உங்களையும் என்னையும் அவர் நிச்சயம் ஆசீர்வதிப்பார். உங்களையும் பிள்ளைகளையும் சந்ததிகளையும் அவர் ஆசீர்வதிப்பார். அல்லேலூயா. எல்லா விதத்திலும் ஆசீர்வதிக்க வேண்டுமானால் அவர் நம்மை நினைத்திருக்கிறார். ஆமென். கர்த்தர் நம்மை நினைத்திருக்கிறார், உங்களை நினைத்திருக்கிறார். உங்கள் பிரச்சனைகளை அவர் நினைத்திருக்கிறார், உங்கள் சூழ்நிலைகளை நினைத்திருக்கிறார். நீங்கள் படுகிற வேதனை, நீங்கள் வடிக்கிற கண்ணீரை அவர் நினைவில வைத்திருக்கிறார், கணக்கில் வைத்திருக்கிறார். பாருங்கள், ஆதியாகமம் முப்பத்தி ஏழாம் அதிகாரத்திலிருந்து யோசேப் என்ற மனுஷனை குறித்து வேதம் சொல்லுகிறது. அவன் பதிமூணு வருஷம் பயங்கர வேதனையிலே, கஷ்டத்திலே, பிரஜாதிடத்திலே விற்று போடப்பட்ட ஒரு சூழ்நிலையிலே அவன் கட்டப்பட்டவனாயிருந்தான். செய்யாத தப்புக்கு சிறைச்சாலையில் இருந்தான். ஆனால் வேதம் சொல்லுகிறது, கர்த்தர் யோசேப்பை நினைத்தார். ஹல்லேலூயா. ஒருவருமே நினைக்காத சொந்த சகோதரர்கள், தகப்பன், அவனிடத்தில் நன்மை பெற்றவர்கள் நினைக்காத ஒரு சூழ்நிலையில கட்டப்பட்ட நிலைமையில சிறையில் இருந்தவனுக்கு கர்த்தர் வந்த அத்தனை தீமையும் நன்மையாய் மாற்றும்படி நினைத்தார். உங்களுக்கும் கர்த்தர் தீர்க்கமாய் சொல்லுகிறார், இதுவரைக்கும் எந்தெந்த நிலைமையில நீங்கள் கஷ்டப்பட்டீர்கள், கடந்து வந்த பாதைகள், உங்களுக்கு அநேகர் செய்த துரோகங்கள், கண்ணீர் வடிக்க வச்ச காரியங்கள், உங்களை சொந்த வீட்டிலேயே துக்கப்படுத்த வச்ச காரியங்கள், பலவிதத்திலே உங்களை வேதனைப்படுத்தின சூழ்நிலை, உங்களை வேலை செய்கிற இடத்துல உங்களால் நன்மை பெற்று உங்களுக்கு தீமை செய்த ஜனங்கள், என்ன செய்யாத குற்றத்துக்கு நீங்க தான் குற்றவாளின்னு சொல்லி போராடின காரியங்கள் எல்லாவற்றுக்கும் மத்தியில் உங்களை நினைத்தருளுகிறார். உங்களை நினைத்தருளுகிறார். உங்கள் பிள்ளைகள் படுகிற கஷ்டத்தை கர்த்தர் நினைத்தருளுகிறார். கவலைப்படாதிருங்கள், அவர் நிச்சயம் ஆசீர்வதிப்பார். யோசேப்புக்கு ஒரு உயர்வை வைத்துதான் ஆண்டவர் அவனை ஆசீர்வதிக்கிறார். உங்களுக்கு ஒரு உயர்வு உண்டு, உங்கள் குடும்பத்துக்கு ஒரு உயர்வு உண்டு. இந்த ஆண்டு முடிந்து போனதே கவலைப்படாதீங்க. உயர்வு கர்த்தருடையது. கர்த்தர் உங்களை நினைத்திருக்கிறார். அது மாத்திரமல்ல, பிரியமானவர்களே, பத்து வருட குழந்தை பாக்கியம் இல்லாத ஒரு பெண்ணாய் அன்னாள் இருந்தாள். அவள் அந்த துக்கமான, கண்ணீரான, வேதனையான, குற்றச்சாட்டான வீட்டுக்கு மத்தியிலிருந்து அவள் தேவனை தேட ஆரம்பிக்கிறாள். இன்றைக்கு உங்கள் வாழ்க்கையில் என்ன கஷ்டம், என்ன வேதனை, என்ன பற்றாக்குறை, என்ன காயம், என்ன தேவையா இருக்கிறது, இப்பொழுது நீங்கள் தேவ சமூகத்தை நோக்கி வாருங்கள். அன்னாள் ஜெபிக்க ஆரம்பிக்கிறாள். இருதயத்தை ஊற்றி ஜெபிக்க ஆரம்பிக்கிறாள். வெகு நேரம் விண்ணப்பம் பண்ண ஆரம்பிக்கிறாள். கர்த்தர் ஜெபத்தை கேட்டு அன்னாளை நினைத்தருளினார். அவளுக்கு கேட்டபடியே ஒரு ஆண் குழந்தை கொடுத்தார். உங்களை நினைத்தவர் உங்களுக்கு நிச்சயம் பதில் கொடுத்து ஆசீர்வதிப்பார். ஜெபியுங்கள், வெகு நேரம் ஜெபியுங்கள், இருதயத்தை ஊற்றி ஜெபியுங்கள். நீங்கள் வெட்கப்பட்டு போவதில்லை. அது மாத்திரமல்ல, முப்பத்தெட்டு வருஷம் ஒரு வியாதியா இருந்த மனுஷன் இயேசு சந்தித்தார். ஒருத்தருமே அவனை நினைக்கல. அவனுக்கு சுகம் வேண்டும் என்று அவன் விரும்பினான். ஆனால் ஒருவனும் அவனுக்கு உதவி இல்லை. கை தூக்கி விட ஆள் இல்லை. நீங்க கூட இன்னைக்கு யோசிக்கலாம், தனிமையா இருக்கிற, ஒரு இன்னும் ஒரு உதவி இல்லை, யாருமே கூட இல்லை, வியாதியில் இருக்கிறேன், பலவீனத்தில் இருக்கிறேன், துக்கத்தில் இருக்கிறேன், கடனில் இருக்கிறேன், ஒருத்தர் கூட எனக்கு உதவி இல்லைன்னு யோசிக்கலாம். கவலைப்படாதீங்க. எத்தனை வருஷ பிரச்சனையா இருந்தாலும் இயேசு உங்களை சந்திக்கிறார். அவர் நினைத்தார், வந்தார், அவனை விடுவித்து தூக்கி எடுத்து அவனை ஆசீர்வதித்தார். கண்களை மூடி ஜெபிக்கலாமா? உங்களையும் கர்த்தர் நினைத்திருக்கிறார்னு இப்போ விசுவாசிங்க. உங்க பக்கத்தில் அவர் வராருன்னு இப்பொழுது விசுவாசிங்க. இப்பொழுது ஜெபிக்க போறோம். அன்பின் பரலோக பிதாவே, இந்த காலை வேளையிலே நீர் எங்களை நினைத்திருக்கிறதற்காக நன்றி சொல்லி ஜெபிக்கிறோம். வேதனையோடு, துக்கத்தோடு, கண்ணீரோடு, பாடுகளோடு, தனிமை உணர்வோடு, பலவீனத்தோடு, வியாதியோடு இருக்கிற ஒவ்வொருவரையும் நினைவு கூறுவீராக. ஆண்டவரே, எல்லாராலும் மறக்கப்பட்டு ஆண்டவரே வேதனைப்பட்டு கொண்டிருக்கிற ஒவ்வொருவரையும் இப்பொழுது நினைவு கூறுவீராக. எப்பேற்பட்ட சிறையிருப்பில் இருந்தாலும் வேதனையில் இருந்தாலும் விடுவிப்பீராக என்று ஜெபிக்கிறேன்ப்பா. இந்த நிமிஷத்திலே ஒவ்வொருடைய கஷ்டங்கள் மத்தியிலே ஆண்டவரே, யாருமே இல்லாத சூழ்நிலை மத்தியிலே நீர் நினைத்து கஷ்டத்திலிருந்து விடுவிப்பீராக, போராட்டத்திலிருந்து விடுவிப்பீராக, பிசாசின் பிடியிலிருந்து விடுவிப்பீராக, வியாதி படுக்கையிலிருந்து விடுவிப்பீராக என்று ஜெபிக்கிறேன்ப்பா. இவருடைய தேவைகள் மத்தியிலே நீர் ஒரு விசை நினைத்தருளும் அப்பா. இவருடைய பிள்ளைகள் தேவைகள் மத்தியிலே நினைத்தருளும் அப்பா. இவர்களுக்கு ஆசீர்வாதத்தை கட்டளையிடுவீராக. இவர்கள் என்ன காரியத்தெல்லாம் இதுவரைக்கும் விண்ணப்பம் பண்ணியிருக்கிறார்களோ, இன்றைக்கு விண்ணப்பம் பண்ணுகிறார்களோ, நீர் தொடர்ந்து நினைத்தருளுவீராக, ஆசீர்வதிப்பீராக, சாட்சியாக நிறுத்துவீராக. வெகு காலமாக இருந்தாலும், எத்தனையோ ஆண்டுகளாக இருந்தாலும் நீர் நினைத்தால் ஒரே நொடியில் அற்புதம் நடக்கும். இப்பொழுது நினைத்தருளும், குழந்தை பாக்கியத்தை கட்டளையிடும், ஏற்ற துணையை கட்டளையிடும், வீட்டு கட்டி முடிக்க உதவி செய்யும், வந்து சேருடைய பணங்கள் வந்து சேரட்டும், நினைத்தருளுவீராக. வியாதி படுக்கை மாறட்டும், அற்புதம் நடக்கட்டும் என்று ஜெபிக்கிறேன். இயேசுவின் நாமத்தில் தாழ்மையோடு ஜெபிக்கிறோம். நீர் எங்களை நினைத்ததற்காய் நன்றி செலுத்துகிறோம், ஆசீர்வதிப்பதற்காய் ஸ்தோத்தரிக்கிறோம். ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். God bless you. ஒவ்வொரு நாளும் கர்த்தர் நம்மை நினைக்கிறார், நிச்சயம் அவர் ஆசீர்வதிப்பார். மனம் சோர்ந்து போகாதிருங்கள். ஆமென்.